இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு பெண் ரியாதுல இருக்கக்கூடிய பிரபலமான ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க bardha அணியல. சாப்பிடறதுக்கு முன்னாடி அவங்கள அவங்களே ஒரு போட்டோ எடுத்து ட்விட்டர்ல வெளியிடவும் செஞ்சிருக்கிறாங்க. அந்த படத்துல நிறைய வண்ணங்களுடன் கூடிய ஆடைய அணிஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, கருப்பு நிற ஜாக்கெட்டும் மிக உயரமான பூட்ஸ்களும் அணிஞ்சிருந்தாங்க. அவருடைய போட்டோவுக்கு பயங்கரமா வரவேற்பு கிடைச்சிருந்தது. மேலை நாட்டினர் பலர் அவரை பாராட்டி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. அதே நேரத்துல சவுதி அரேபியால அவருக்கு கடுமையான எதிர்ப்பும் கிளம்பியிருந்தது. நாட்டினுடைய பொதுவான நடத்தை விதிமுறையை மீறிய அவரை சிலர் சிறையில தள்ளணும் அப்படின்னும் மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாம் விடுத்திருக்கிறாங்க. நிறைய பேரு அவருக்கு கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறாங்க. அதனால அந்த பெண் கைது செய்யப்பட்டதா ரியாத் போலீசிடமிருந்து செய்திகளும் வந்திருக்கு. ஏன்னா சவுதி அரேபியாவில வெளியிடங்களுக்கு செல்லும் பெண்கள் bardha மற்றும் தலையில் முக்காடு அணியாம போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதியாவே இருந்துட்டு இருக்கு. அந்த பெண் பெயரை வெளியிடல, ஆனா அவருக்கு வயது இருபது இருக்கும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல ட்விட்டர்ல மலாக் அல் ஷெரி அப்படிங்கிற பெயர்ல போட்டோ பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. சவுதி அரேபியால கடுமையான விதிகள், கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு சில விஷயங்கள்ல அந்த விதிகளும் அந்த தண்டனைகளும் பாராட்டுதற்குரியதாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன விஷயம் அப்படின்னு நமக்கு தோன்ற விஷயம் அவங்களுக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவலையாவும் இருக்கு. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்ஃபோர்நெட்.